ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பாவை பாசுரம் 7 பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகல கலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினாள் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். பொருள்: அறிவில்லாதவளே, ஆனை சாத்தன் என்றழைக்கப்படும் பலியன் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆயக்குலப் பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்போது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாழியும் ஆமைத்தாழியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை? எல்லோர்க்கும் தலைமை ஏற்று அழைத்து செல்வதாகச் சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணன் கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டுக் கதவை திற. விளக்கம்: பெருமாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு. இதில் கேசவா என்ற திருநாமத்தை 7 முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி முடியும் என்பது நம்பிக்கை. கேசவன் என்ற சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் என்றுதான் பொருள். வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடக்கும் இப்பாடல் திவ்ய தேசங்களில் ஒன்றான ஆயர்பாடி ரயில் தில்லி ஆக்ரா ரயில் பாதையுள்ள மதுராவில் இருந்து 12 கிலோமீட்டர் தலத்தை மனதில் கொண்டு ஆண்டாள் பாடியிருக்கிறாள். அடுத்த திருப்பாவை 8ஆம் பாடலில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய.